Most unfair eviction in Bigg Boss history. Most unfair eviction in Bigg Boss history. Vichitra madam. ஆனால் மேடம், கடைசியில் யாருக்காக நீங்கள் சொம்படிச்சிங்களோ அவங்கள காப்பாற்றுறதுக்கே உங்களை இரையாக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது தான் மனசு வருத்தமாக இருக்கு. வந்த ப்ரோமோவில் யார் இந்த பெட்டியை எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறீங்க, இந்த பெட்டியை யார் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது மனசாட்சியே இல்லாமல் எல்லாரும் விசித்ரா பேரை சொல்கிறாங்களே. ஏய், நான் டைட்டில் அடிக்க போகிறேன்டா அப்படின்ற பயங்கரமான எண்ணத்தோடு இருக்கக்கூடிய விசித்ராவை பெட்டியும் கொடுக்காம கண்டென்ட்டும் கொடுக்காம வெளியே அனுப்பும் போது எவ்வளோ கவலைப்பட்டிருக்கும் அவங்களோட நெஞ்சம். எவ்வளவு தூரம் பெர்ஃபார்மன்ஸ் போட்டாங்க, எவ்வளோ தூரம் ஆக்டிங் போட்டாங்க, எவ்வளோ தூரம் அழுது பார்த்தாங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் மனசு இறங்கலையில இறங்கலையில. மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க என்ன ஆசைப்பட்டாங்க? அந்த ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களுக்காக எவ்வளோ நீங்களும் பண்ணியிருக்கீங்க. ஃபிசிக்கல் டாஸ்கே இல்லாத ஒரு சீசன். நல்ல பிளேயர், நல்ல பிளேயர். நேற்று கூட என்ன தெரியுமாயா பேசிட்டு இருந்தாங்க? நேற்று கூட என்னை நம்பி இத்தனை ஆயிரம் பேர் வெளியே இருக்காங்களே, அவங்க என்னை நம்பி உள்ளே வச்சிருக்கும் போது நான் எப்படிங்க பெட்டி எடுப்பேன், நான் எப்படி பெட்டி எடுப்பேன்? அது எனக்கு தேவையில்லைங்க. நான் என்ன எதிர்பார்த்து வந்தனோ அதை சாதிச்சிட்டேங்க. 40+ ஆடியன்ஸுன்னு 40+ ஆடியன்ஸ்னு பல தடவை சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் இவங்க சம்பாரிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒன்றும் வேண்டாம். இவ்வளோ தியாகம் பண்ணவங்க அந்த ஃபைனல் மேடையில் நிற்கிறது அந்த பிக் பாஸுக்கு கொடுத்து வைக்கல. Most unfair eviction in Bigg Boss history, Vichitra ma'am. Sorry, Vichitra அம்மா.